வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் CP ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார் பிரதமர் narendramodi. ஒருமனதாக தேர்ந்தெடுக்குமாறு அனைத்து கட்சி எம்பிக்களுக்கு வேண்டுகோள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சி கூட்டணியின் சார்பில் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுவார். மல்லிகார்ஜுன கார்கே அறிவிப்பு. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளி. நாடாளுமன்ற இரு அவைகளும் ஒத்திவைப்பு. 3 நாள் பயணமாக இன்று ரஷ்யா செல்கிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். இந்திய ரஷ்ய வணிக மன்றத்தில் உரையாற்றுகிறார். பருத்தி மீதான 11% இறக்குமதி வரியை ரத்து செய்தது மத்திய அரசு. ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்களின் கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை. போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டம் எதிரொலி. ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கு நிதி ஒதுக்கி அரசாணை வெளியீடு. திருவள்ளுவர் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா. ஆளுநர் RN Ravi பங்கேற்று பட்டங்களை வழங்கினார். முன்னாள் படை வீரர்கள் நலனுக்கான காக்கும் கரங்கள் திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை கண்டித்த விவகாரம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர்கள் கண்டனம். 20 ஓவர் ஆசிய கோப்பை போட்டி. சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரதமர் narendramodi தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார். கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு விளக்கமளித்த நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அனைத்து எம்பிக்களும் அவரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்குமாறு பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்ததாக கூறினார்.
आदरणीय प्रधानमंत्री narendramodi जी ने अपील किया है कि उपराष्ट्रपति जी के इस चुनाव में जो उम्मीदवार एनडीए ने तय किया है, उनको पूरे पार्टी मिलकर के, सब पार्टी का दल, सब एमपी एक साथ आकर के सर्वसम्मति से समर्थन करें।
இண்டி கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற ஆலோசனையின் முடிவில் சுதர்சன் ரெட்டி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக இண்டி கூட்டணி அறிவித்துள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த கருத்துடன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டியை தேர்ந்தெடுத்துள்ளதாக மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்துடன் நாட்டின் தூதரக முயற்சிகள் உள்நாட்டு தேவைகளுக்கு ஏற்ற வகையில் அமைய வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் தம்மை சந்தித்த இந்திய வெளியுறவு பணி பயிற்சி அதிகாரிகளுக்கிடையே பேசிய குடியரசுத் தலைவர், நாட்டின் நாகரிகம், அமைதி, பன்முகத்தன்மை, அகிம்சை ஆகியவற்றை தங்களது பணியில் பயிற்சி அதிகாரிகள் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு மட்டுமின்றி பொருளாதார வல்லரசாக உறுதியாக உருவெடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். உலகின் பார்வையில் இந்தியாவின் முதல் முகமாக வெளியுறவு அதிகாரிகள் இருப்பதால் அவர்களது சொல், செயல் மற்றும் பண்புகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக்கொண்டார். பருத்தி இறக்குமதி மீதான சுங்கவரி மற்றும் வேளாண் உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு செஸ் ஆகியவற்றை முழுமையாக தள்ளுபடி செய்வதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்கள் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் வரி விதிப்பால் ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தள்ளுபடி இன்று முதல் அமலுக்கு வந்து செப்டம்பர் 30 வரை செல்லுபடியாகும்.
தில்லியில் யமுனை நதியின் நீர்மட்டம் அபாய அளவான 205.33 மீட்டரை தாண்டி 205.36 மீட்டரை எட்டியது. நதியின் நீர்மட்டம் 206 மீட்டரை எட்டினால் கரையோர மக்கள் வெளியேற்றப்படுவர். யமுனை நதியின் நீர்மட்டம் இன்று 206 மீட்டரை தாண்டும் என நீர்வளத்துறை நிபுணர்கள் கணித்துள்ளனர். ஹத்னிகுண்ட் தடுப்பணையிலிருந்து 36,000 கன அடி நீர், வஜ்ராபாத் தடுப்பணையிலிருந்து 57,000 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக வெள்ளக்கட்டுப்பாட்டுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த அணைகளிலிருந்து திறக்கப்படும் நீர் தில்லியை அடைய 48 முதல் 50 மணி நேரம் ஆகும். இரு அணைகளிலும் நீர் திறக்கப்படுவதே யமுனையில் நீர்மட்டம் உயர காரணமாகிறது. இதனிடையே யமுனை நதி நீர் தில்லியின் யமுனை பஜாரில் புகுந்ததால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். யமுனா பஜாரில் உள்ள குடியிருப்பு பகுதியை தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா பார்வையிட்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக கூறினார். ஓரிரு நாட்களில் தண்ணீர் குறையும் என்று தெரிவித்த ரேகா குப்தா உணவு, நீர், மருத்துவ வசதிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை இன்று காலை சந்தித்து பேசினார். தில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது எல்லை பிரச்சினை குறித்த 24வது சுற்று சிறப்பு பிரதிநிதிகள் உரையாடல் நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பை தொடர்ந்து சீன வெளியுறவு அமைச்சர் இன்று பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்திக்க உள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடனான சந்திப்பு எல்லை நிலைமை, வர்த்தகம் மற்றும் விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. காலை இரு அவைகளும் கூடியதும் பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கம் இட்டனர். ஆனால் அதற்கு அனுமதி மறுத்த அவைத் தலைவர்கள் அவையை நடத்த ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரையிலும் பின்னர் 4 மணி வரையிலும் ஒத்திவைக்கப்பட்டன. 4 மணிக்கு பின்னர் மக்களவையில் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் தொடர்பான மசோதாவும் மாநிலங்களவையில் சுரங்கம் மற்றும் கனிமங்கள் தொடர்பான மசோதாவும் குறுகிய கால அளவிலான விவாதத்திற்கு பிறகு நிறைவேற்றப்பட்டன. பின்னர் இரு அவைகளும் நாளை காலை வரை ஒத்திவைக்கப்பட்டன.
ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா குந்தி பசுமை விமான நிலையத்தை 1507 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். ஒடிசாவில் 8308 கோடி ரூபாய் மதிப்பில் 6 வழி வட்டச்சாலை அமைப்பதற்கான திட்டத்திற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
6 lane access control ring road Cuttack और भुवनेश्वर के लिए। कटक और भुवनेश्वर प्रैक्टिकली ट्विन सिटीज़ हैं, बीच में नदी है। कटक 5000 साल पुराना शहर है, बहुत ही प्राचीन शहर है, प्राचीनतम दुनिया के बहुत प्राचीन शहरों में से एक है। और भुवनेश्वर नया कैपिटल बना था। प्रैक्टिकली दोनों का एक समागम है, एक बहुत ही अच्छा एक डेवलपमेंट जॉइंट हो रहा है, उसके लिए ये प्रोजेक्ट लिया गया है। कटक भुवनेश्वर दोनों ही आप देखोगे, कोलकाता से चेन्नई का जो NH 16 है, इसके ऊपर दोनों अवस्थित है उड़ीसा में। गोल्डन क्वाड्रिलेटरल का जो NH 16 का हिस्सा कटक और भुवनेश्वर के बीच में से निकलता है, ऑब्वियसली वहाँ पे काफ़ी कंजेशन है, तो लंबे टाइम से एक डिमांड थी कि इसकी एक रिंग रोड बने जिससे कि ट्रैफिक का फ्लो एक अलग तरीके से ठीक से हो।
3 நாள் பயணமாக இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யா செல்கிறார். இந்திய ரஷ்ய வணிக மன்றத்தில் அவர் உரையாற்றுகிறார். மாஸ்கோவில் நாளை நடைபெறும் வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான இந்தியா ரஷ்யா அரசுகளுக்கு இடையே ஆன ஆணையத்தின் 26வது அமர்வில் ஜெய்சங்கர் இணைத் தலைவராக இருப்பார் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது ஜெய்சங்கர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் கலந்துரையாடுவார். மேலும் இந்தியா ரஷ்யா வணிக மன்றத்திலும் உரையாற்றுவார். இரு தலைவர்களும் பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கிஷ்த்வார் மாவட்டத்தில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 64ஆக அதிகரித்துள்ளது. இன்று 6வது நாளாக நடைபெறும் மீட்புப் பணியின் போது ஒரு பெண்ணின் உடல் மீட்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்று வரும் மீட்புப் பணியில் பேரிடர் மீட்புப் படையினரும் மோப்ப நாய்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதுவரை 167 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இன்னும் 39 பேரை காணவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அமைந்துள்ள இந்த பல்கலைக்கழகத்தின் 20வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பெங்களூரு MS Ramaiah பண்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் குல்தீப் குமார் ரீனா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த விழாவில் மொத்தம் 256 மாணவ மாணவிகள் நேரடியாக பட்டங்களை பெற்றுச் சென்றனர். இவர்களில் 187 பேர் முனைவர் பட்டம் பெற்றனர்.
Sadiq Basha B, Sundaramoorthy C.
விழாவில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆறுமுகம், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோரின் நலனுக்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. முன்னாள் படை வீரர்கள் 1 கோடி ரூபாய் வரை கடன் பெறுவதற்கு இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். இந்த திட்டத்தின் மூலம் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகை 30% மூலதன மானியமும் 3% வட்டி மானியமும் வழங்கப்படும். ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை கண்டித்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் செல்லும் பிரதான சாலையில் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டும் தொனியில் பேசியது முன்னாள் முதலமைச்சருக்கு அழகல்ல என்று கூறினார். இதுபோன்ற செயலை அவர் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வலியுறுத்தினார்.
இன்னைக்கு உலகத்திலேயே இந்த 108 ஆம்புலன்ஸ் சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேற எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில் கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில் ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற துணியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்றது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உயிர் காக்கக்கூடிய ஆம்புலன்ஸின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கக்கூடாது என தெரிவித்தார். பிரச்சார கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டதாக கூறுவது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.
ஒரு முதலமைச்சர், மாநிலத்தோட முதலமைச்சர் இருந்தவர் அது உண்மைத்தன்மை தெரியாமல் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பிரச்சாரம் செய்யும் பொழுது நாம் எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் அமைச்சு வைக்கணும்? அது ஆம்புலன்ஸுக்கு வந்து ஒரு உயிர் காக்கக்கூடிய அதோடைய சீரியஸ்னஸையே அதை குறைக்கின்ற விதமான ஒரு கமெண்ட் அவர் பாஸ் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு 1137 கோடியே 97 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு முதற்கட்டமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டத்தின் எதிரொலியாக நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களில் 2023ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற அனைவருக்கும் ஓய்வூதிய பலன்கள் கிடைக்க 265 கோடியே 44 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அரசு போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நேற்று மண்டல அலுவலகங்கள் முன்பு காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கினர். சென்னையில் பல்லவன் இல்லம் முன்பு இந்த காத்திருப்பு போராட்டத்தை CITU மாநில தலைவர் ஆ. சவுந்தரராஜன் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் 2023-25 ஓய்வு பெற்ற அனைவருக்கும் ஓய்வூதிய பலன்கள் கிடைக்க நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டுள்ளது. பவானிசாகர் அணை 70 ஆண்டுகளை கடந்து 71வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கிறது. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மண் அணை என்ற பெருமை பெற்ற பவானிசாகரின் பெருமையை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பவானிசாகர் அணை 70 ஆண்டுகளை கடந்து 71வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கின்றது. தமிழகத்தில் தஞ்சை டெல்டா பாசனத்திற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பாசன பரப்பு, தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மண்ணணை என்ற பெருமையை பெற்றது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானிசாகர் அணை.
ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் 2,47,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் அணையின் மூலம் பாசன வசதி பெறுகின்றது. பவானி ஆறு, மாயாறு ஒன்று சேரும் இடத்தில் 10.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1948ஆம் ஆண்டு கட்டுமான பணி தொடங்கியது. 1955ஆம் ஆண்டு வரை பணி நடைபெற்றது. 1955ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி அப்போதைய முதல்வர் காமராஜர் அணையினை திறந்து வைத்தார். முற்றிலும் மண்ணால் கட்டப்பட்ட பவானிசாகர் அணை 70 ஆண்டுகளை கடந்தும் 71ஆம் ஆண்டில் இன்று கம்பீரமாக அடியெடுத்து வைக்கின்றது. இந்த அணையில் மின் உற்பத்தியும் செய்யப்படுகின்றது. பவானிசாகர் அணையில் தண்ணீர் வெளியேற்ற 21 மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வெளியேற்றப்படும் நீரின் மூலம் 8 மெகாவாட் மின்சாரம், கீழ்பவானி கால்வாயில் வெளியேற்றப்படும் நீரில் 8 மெகாவாட் மின்சாரம் என மொத்தம் 16 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அணை இதுவரை 23 முறை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. பவானிசாகர் அணை 1957ஆம் ஆண்டில் அதன் முழு கொள்ளளவான 105 அடியை எட்டியது. அதன் பின் 1958, 1959, 1960, 1961 மற்றும் 62இல் தொடர்ந்து 6 முறை நிரம்பியது. பின்னர் 2005, 2006, 2007, 2018 முதல் 2022 வரை 5 முறை நிரம்பியுள்ளது. நடப்பாண்டில் கடந்த ஜூலை 27 முழு கொள்ளளவை எட்டியது. மொத்தத்தில் அணையின் 70 ஆண்டுகால வரலாற்றில் 23 முறை நிரம்பியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.
இனி வருவது மாநில செய்திகள். அரியலூரில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த மதிமுக ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வத்தின் உடல் அரசு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. ஆண்டிமடம் கிழக்கு ஒன்றிய நிர்வாகியாக பணியாற்றிய அவர் கடந்த ஒரு மாத காலம் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடலுக்கு மதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து அவரது உடலுக்கு இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டது. பின்னர் பன்னீர்செல்வத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப அவரது உடல் குடும்பத்தினர் சார்பில் அரசு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது.
உதகை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் அங்கு வீசிய பலத்த காற்றால் தேனிலவு படகு இல்லத்தின் மீது 2 ராட்சத மரங்கள் விழுந்தன. இதன் காரணமாக படகு இல்லத்தின் மேற்கூரைகள் மற்றும் சிசிடிவி கேமராக்களும் கண்ணாடி ஜன்னல்களும் பலத்த சேதமடைந்தன. இதனை அடுத்து தேனிலவு படகு இல்லம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. அதிகாலை வேளையில் மரங்கள் சாய்ந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மக்காச்சோளத்தை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெரம்பலூரில் விவசாயிகள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு நுண்ணூட்டம் மற்றும் உரங்களுக்கு பதிலாக ஏக்கருக்கு 8000 ரூபாய் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். மேலும் பால் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுக்கு அரசு அறிவித்த நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டத்தில் இயற்கை வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா, அரசின் திட்டங்களை பயன்படுத்தி விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயரும் போதுதான் அரசின் நோக்கம் நிறைவேறுவதாக அர்த்தம் என்றார். இன்றைய மனிதனின் ஆரோக்கியமான வாழ்விற்கு அடிப்படையான தேவை இயற்கை உணவு என்றும், இயற்கையோடு இணைந்து நஞ்சில்லாத உணவை உற்பத்தி செய்வதே இயற்கை வேளாண்மையின் நோக்கம் எனவும் குறிப்பிட்டார். தேனியில் போதைப் பொருள் தடுப்பு மற்றும் அதன் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சமரச மையம் சார்பில் பெரிய குளத்தில் நடைபெற்ற இந்த பேரணியை மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிபதி சங்கர் துவங்கி வைத்தார். நீதிபதிகள், நீதிமன்ற ஊழியர்கள், காவல்துறையினர், தன்னார்வலர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து நீதிமன்ற வளாகத்தில் நிறைவடைந்தது. புகைப்படங்கள் மூலம் பதக்கங்களை குவித்து வருகிறார் சேலத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி ஒருவர். உலக புகைப்பட தினமான இன்று அவரை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
வாழ்நாளில் ஒரு முறையாவது புகைப்படம் எடுத்துவிட வேண்டும் என்கிற காலம் தொடங்கி வாழும் ஒவ்வொரு நொடியும் புகைப்படமாக எடுத்து தள்ள வேண்டும் என்கிற தற்போதைய காலம் வரை புகைப்படம் என்பது ஒரு இனிமையான அனுபவத்தை தருகிறது. புகைப்படம் எடுத்தால் ஆயுள் குறைந்துவிடும் என்கிற மூட நம்பிக்கை கடந்த பிறகும் திருமணம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு கூட அதிகபட்சமாக 50 புகைப்படங்களே எடுக்கப்பட்டன என்றால் அது இன்றைய தலைமுறையினருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரலாம். தன்னை யாராவது புகைப்படம் எடுத்தால் மகிழ்ச்சி அடைந்த காலம் போய் தன்னைத்தானே புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் காலம் வந்துவிட்டாலும் புகைப்படத்தின் மீதான ஈர்ப்பு யாருக்கும் குறையவில்லை. தொழில்நுட்பம் தெரிந்தவர்களின் கைகளில் இருந்த புகைப்படக்கலையை டிஜிட்டல் புரட்சியால் ஏற்பட்ட மாற்றம் சாதாரண மனிதர்களின் கைகளுக்கு மடைமாற்றிவிட்டது.
தொழில்நுட்பத்தின் பாய்ச்சலை 2000 குழந்தைகள் சில நிமிடங்களில் கற்றுத் தேர்ந்து விடுகிறார்கள். அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி தோதம் நிரல்யா புகைப்பட கலையில் பதக்கங்களை குவித்து வருகிறார். நீண்ட நெடிய அனுபவம் மிக்க ஒரு புகைப்பட கலைஞர் எடுக்கும் புகைப்படங்களுக்கு இணையாக புகைப்படம் எடுக்கும் ஆர்வத்தை பார்த்து நவீன தொழில்நுட்ப கேமராவை வாங்கி தந்ததாக சிறுமியின் பெற்றோர் சந்தோஷ், சரண்யா தெரிவித்தனர்.
ஃபோன் வாங்கிட்டு போய் ஒரு சன்ஃப்ளவரை வந்து ஜூம் பண்ணி அது மேக்ரோவாக எடுத்தால் அதுக்குள்ளாடி அந்த மண்டலா ஆர்ட் ரங்கோலி கோலம் மாதிரியே இருந்தது. நாங்களாம் நினச்சோம், ஐயோ நம்ம ஃபுல் சன்ஃப்ளவர் தானே எடுக்கிறோம், இவ்வளோ மைன்யூட்டாக இவ்வளோ இன்டெப்த்தாக பார்க்குறா இல்லை, அவளுடைய பர்ஸ்பெக்டிவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவளுடைய ஃபோட்டோவை நாங்கள் சீரியஸாக அனலைஸ் பண்ணவே ஆரம்பித்தோம்.
இது மாதிரி ஒரு குழந்தை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது வந்து நம்மளால் அது எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் ஜென்ரலாக. ஏன்னா குழந்தை எடுக்கும் ஃபோட்டோ பிளரியாக எடுக்கும், நமக்கு வந்து அதே வந்து அப்ரிஷியேட் பண்ணுவோம். பட் ஆனால் நம்மளோட ஒரு நல்ல கிளியராக அந்த ஆங்கிள் எடுத்து அந்த பேர்டை வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வந்து டிஃப்ரெண்ட் வியூவில் பார்க்குறது வந்து ஒரு தனித்திறமை தான். ஸோ அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
மரங்கள், செடி கொடிகள், விலங்குகள், பறவைகள், மலர்கள் என தோதம் நிரல்யா எடுக்கும் ஒவ்வொரு புகைப்படமும் அவரின் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளன. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வீட்டிலேயே முடங்கி கிடந்தபோது உண்டான ஆர்வம் இன்றைக்கு இந்த சிறுமியை சிறந்த ஒரு புகைப்பட கலைஞராக மாற்றிவிட்டது. புகைப்படம் எடுப்பது ஏன் பிடிக்கும் என்ற கேள்விக்கு கூட மழலை மொழியில் பதில் சொல்கிறார் சாதனை சிறுமி தோதம் நிரல்யா.
எனக்கு ஃபோட்டோஸில் வந்து வைல்ட் லைஃப் எடுக்க ரொம்ப பிடிக்கும். பேர்ட்ஸில் எனக்கு சிலதெல்லாம் தெரியும்.
காலத்தை உறைய வைக்கும் ஆற்றல் புகைப்பட கலைக்கு மட்டுமே உள்ளது. ஸ்மைல் ப்ளீஸ் என்ற ஒற்றை சொல்லுக்கு பின்னால் இருக்கும் புகைப்பட கலைஞர்களின் உழைப்பு எந்த நாளும் பாராட்டுக்குரியது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மதுரையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்துள்ளனர். மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்படைக்கும் அரசின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த பணியாளர்கள் தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்படைக்கக்கூடாது, குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்க வேண்டும், பண்டிகை காலங்களில் போனஸ் வழங்க வேண்டும், பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று காலை முதல் மதுரை மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். குறிப்பாக பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் அதிரடியாக கைது செய்து அருகில் இருக்கும் திருமண மண்டபங்களுக்கு அழைத்துச் சென்றனர். இதனால் மதுரை மாநகராட்சி அலுவலக பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆசிய கோப்பை 20 ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான 15 வீரர்களை கொண்ட இந்திய அணிக்கு சுப்மன் கில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, பும்ரா, அர்ஷ்தீப், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப், சஞ்சு சாம்சன், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இருப்பினும் ஸ்ரேயாஸ் ஐயர், யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆகியோருக்கு இந்த முறை வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு அளிக்கப்படாதது துரதிருஷ்டவசமானது என BCCI தலைமை தேர்வாளர் அஜித் அகார்கர் தெரிவித்துள்ளார்.
We obviously see some leadership qualities in him, and his form in England was what we were hoping for. He obviously exceeded all our expectations with the kind of form that he showed with his bat, so which is a great sign when there's so much pressure on you as a captain. So like I said, I can only talk about T20 cricket right now and Test cricket. With regards to Yashasvi, I mean, it's just unfortunate again. There's Abhishek Sharma, what he's done over the last few months or a year or so that he's been with the team, plus that he can bowl a little bit, gives us an option if required by the captain.
ஆசிய கோப்பைக்கான 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் துபாயில் தொடங்கவுள்ளது குறிப்பிடத்தக்கது. 16வது ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவிற்கு மேலும் ஒரு பதக்கம் கிடைத்துள்ளது. கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் இந்தியாவின் மனு பார்க்கர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் 219.7 புள்ளிகள் பெற்று வெண்கலப் பதக்கம் வென்றார். சீனா மற்றும் கொரிய வீராங்கனைகள் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.
வயலோ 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 செழிக்க வாழ்வு.